சொன்னாக்க இப்ப நேற்று முந்தானத்து நம்ம ஏடிஜே மற்றவங்க எல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நம்ம தமிழக அரசும் என்ன செய்யுதுன்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 58 லட்சம் பேருக்கு நாங்கள் அது என்ன அவங்களுக்கு பல அறிஞர் பெருமக்கள், அதிலும் குறிப்பாக அம்பேத்கர் மற்றும் லார்ட் மெக்காலே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னாக்க இந்திய அரசியலமைப்பு சட்டம் 52 நாடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான சரத்துக்களை முதல்ல எடுத்துக்கிட்டாங்க. அந்த சரத்துகளின் வடிவங்களாகத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் பல்வேறு இப்போது இருக்கக்கூடிய மத்திய அரசு சென்ற ஆண்டு பில்லை வந்து பாஸ் பண்ணிச்சு. அப்பயே இந்த தகராறு வந்தது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து முதல்ல Indian Penal Code, Indian Evidence Act, Criminal Procedure Code என்று மிக தெளிவாக இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்தியா என்ற வார்த்தையை அதில் சொல்லப்படும் வச்சுக்கிறாங்களே ஒழிய இதுக்கான ஆங்கில சொற்கள் என்ன இருக்குன்னு கேட்டாக்க ஆங்கில சொற்கள் எதுவுமே இல்லை. இந்த விஷயங்களை நாம் கொண்டு போக வேண்டியது இருக்கிறது. பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், நம்ம பிஎஸ்ஏ அப்படிங்கிற ஷார்ட் ஃபார்ம்ல இங்கிலீஷில் இருக்குன்னு சொல்றாங்க. அதோடைய விரிவாக்கம் என்னடா அப்படின்னு கேட்டாக்க நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல முதன் முதலாக இதை நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்க இதோடைய தாக்கம் வந்து உடனடியாக தெரியாது, நிச்சயமாக தெரியாது. இது கேட்டாக்க இது பிரிட்டிஷ் ஆள்கள் அப்படியே நீங்க காப்பி அண்ட் பேஸ்ட் சொல்ல முடியாது, கட் அண்ட் பேஸ்ட், ஒரு காப்பி பேஸ்ட் அப்படியே தான் இருக்கு. சில சட்டங்கள் மட்டும் சில வரையறைகளை சில சட்டங்களை புதுசா புகுத்துறீங்க. இந்த சட்டங்களை புகுத்த வேண்டிய பொறுமை நமக்கு இருக்கு. நமக்கு அதுல மாற்று கருத்தே இல்லை. கண்டிப்பாக மாற்றங்கள் வர வேண்டும். தண்டனைகள் மாறுது, வைக்கிறது, வாங்குறதெல்லாம் சரிதான். ஆனா ஒரே ஒரு டிபேட் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க சார். அந்த டிபேட்டை ஒரு செக்ஷனை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அந்த செக்ஷனுடைய வடிவமே கிட்டத்தட்ட 3 நாட்களாக தொடர்ந்து பயணம் அதுல பயணம் செஞ்சோம். அதில் கடைசியில் என்ன